C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம கொளத்தூர் புத்தகரம் சூரப்பட்டு பக்கத்தில் புத்தகரத்தில் ஒரு அழகான மூணு வீடுங்க, முத்தான வீடு டூப்ளெக்ஸ் மாடலில் பார்க்க போகிறோம். அது ஃபுல்லி ஃபர்னிச்சரோட, அதே சமயம் ஃபுல்லி இன்டீரியரோட ஒரு அட்டகாசமான வீடுங்க. மெயினாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ஏ டு Z விலாவரியாக பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மக்களே, கரெக்டாக வந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. நல்ல பெரிய ப்ராடான இனோவா கிறிஸ்டா நிறுத்தின மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அழகான கார் பார்க்கிங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட டூப்ளெக்ஸ் மாடலில் ஃபுல்லி இன்டீரியரோட ஏ டு செட் விலாவரியாக பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துருவோம்.
உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அழகான எலிவேஷனுங்க. இது வந்து கார் பார்க்கிங்கு, சம்பு கொடுத்துருக்காங்க. அழகான டீ குட்லான ஃப்ரண்ட் டோருங்க. இது வந்து ஹாலுங்க. ஹாலில் வந்து ஃபுல்லி இன்டீரியர் பண்ணியிருக்காங்க, மேட் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கிச்சன் வந்துடும், அப்படியே டைனிங் வந்துருங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து மாடர்ன் கிச்சன் கொடுத்துருக்காங்க, சின்மை கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்து நம்மளுக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துட்டாங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் ஸ்பேஸுங்க. வாங்க நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்துருவோம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஹால் ஏரியா. அதே சமயம் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஸ்பேசியஸான பெரிய ஹால் இருக்குது. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வருங்க. பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வரும். ஃபுல்லி இன்டீரியரோட வரனால ரொம்ப அழகாக இருக்குதுங்க. மேலே வென்டிலேஷன் வென்டிலேஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்ல காத்தோட்டம், வெளிச்சம் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க.
இது வந்து ரெஸ்ட் ரூமு. உங்களுக்கு இந்தியன் வேணால் இந்தியன் பண்ணிக்கலாம், வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன் பண்ணிக்கலாம். வாங்க, இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பால்கனியோடு வரும். ரொம்ப அழகாக வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பால்கனியோட இந்த பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் இதுலேயும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு வந்துடும், ஃபுல்லி ஃபர்னிச்சடு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிவி கபோர்டு ஒரு கபோர்டு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியோட முழு விவரம் பார்த்துட்டோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு சதுரடிக்கு பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட டூப்ளெக்ஸ் மாடலில் பண்ணியிருக்காங்க. மெயினாக சொல்ல போனால் ஃபுல்லி இன்டீரியர் வந்துடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடும். ஏ டு செட் பக்காவாக வந்துடும். உடனே வந்து பட்ஜெட்டில் உள்ளே வரணும், ரெடி டு மூவில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா school, college, market, bus stand எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு இது மாதிரி மூணு வேரியண்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறாங்க. மூணு வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடுத்தடுத்த ப்ராப்பர்ட்டியில் கூட, இதுக்கு பக்கத்து ப்ராப்பர்ட்டியில் கூட நம்ம கலர்ஸ் மாற்றிக்கலாம். அதே சமயம் இதே ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் திருடது நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். இங்கே லேண்டாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம், லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடும் கொடுத்துட்ருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டின வீடுகளாகவும் கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுடைய வருகையை எதிர்நோக்கிறோம். C S K real estate நேரில் வந்து பாருங்கள். நான் உங்கள் ஜாகிர்.